பிறந்தது முதலே எனக்கு வழிகாட்டுதல் யாருமில்லை, சிவநெறியை பற்றி சொல்வதற்கு யாருமில்லை, நான் செய்வது சரியா தவறா என்று தெரியாமல் நிறைய தவறுகளையும் நிறைய பாவங்களையும் நான் செய்துவிட்டேன், இன்று அதற்காக வருந்துகின்றேன் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்கின்றோம். சரி, இப்படி நிறைய பாவங்கள் செய்துவிட்டோம், நிறைய தெரியாம தவறுகள் பண்ணிவிட்டோம், அதையெல்லாம் கடந்து வந்து நான் இப்பொழுது சிவ வழிபாட்டில் ஈடுபட முடியுமா? சிவபெருமானை வழிபட முடியுமா? அப்படி வழிபட்டால் எனக்கு வீடு பேரின்பம் கிடைக்குமா? இறைவனை முழு மனதுடன் சரணடைந்த பின்பு எனக்கு அவரை அடையக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து பெரும்பாலுமானவர்களின் மனதில் இருப்பது என்னமோ உண்மைதான். ஒரே விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும், நாம் பிடித்திருப்பது யாரை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த கேள்வியே வராது நம்ம மனசுக்குள்ள. இந்த உலக வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் இருக்கும், சரி தவறு அப்படின்னு உண்டு. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம பகுத்து வைத்திருக்கின்றோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இறைவனை சரணடைந்தவர்களிடம் போய் கேட்டா அது எதுவுமே இல்லைன்ட்டு சொல்லுவாங்க. அது நம்ம நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது இன்பம் துன்பம்னு கிடையாது, பாவம் புண்ணியம்னு கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லாமே இறைவனால் செய்யப்படுகின்ற நாடகம். அப்படிங்கும் போது நமக்கு இதுல என்ன ஒரு பங்களிப்பு இருக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சமா யோசிச்சு பாருங்க, விடை புரிய வந்துடும். அப்ப இறைவனை சரணடைந்து விட்டால் இன்ப துன்பம் கிடையாது, பாவ புண்ணியம் கிடையாது. அப்படிங்கும் போது நாம் செய்த வினைகள் மட்டும் எப்படி நமக்கு சொந்தமாகும்? ஒருவேளை முன் ஜென்மாக்களில் அறிந்தும் அறியாமலும் செய்த வினைகள் நம்மை தொடர்ந்து வந்தாலும் இறைவனை முழு மனதுடன் சரணடைந்த பின்பு அவரே எல்லாம், அவரே எல்லா செயலுக்கும் காரணம், அவர்தான் எல்லாம் என்று உணர்ந்த பின்னர் பாவம் ஏது புண்ணியம் ஏது? அப்ப நம்ம தெரியாம செய்த பாவங்கள் நிறைய இருந்தாலும் எந்த நொடியில் உங்களுக்கு சிவபெருமான் மீது அந்த காதல் ஏற்பட்டதோ, எந்த நொடியில் அவர்தான் எல்லாம் என்று தோன்றியதோ, எந்த நொடியில் நாம் அவரை வழிபட வேண்டும் என்று மனதார எண்ணினோமோ அந்த நொடியிலேயே நாம் வினைகள் எல்லாம் கலைந்து போகின்றன அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்படியே அந்த வினைகள் உங்களை தொடர்ந்து வந்தாலும் அவரை சரணடைந்த பின்பு அந்த வினைகள் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறதையும் மறந்துவிட வேண்டாம். ஆனா இதுக்கு அடிப்படையா தேவை வந்துட்டு சிவ வழிபாடை விட சிவனை சரணாகதி அடைவது அப்படிங்கிறது தான் ரொம்ப தேவையான விஷயம். அந்த ஆற்றல் மிக பெரியது. உன்னுள் இருக்கின்ற அந்த சிவத்தை உணர்ந்து கொண்ட பின்னர் இந்த பிரபஞ்சத்தில் அதை விட பெரியது எதுவும் இல்லை அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வந்த பின்னர் எதுவுமே ஒண்ணுமில்லாம போயிடும். அதனாலதான் நம்ம சொல்றது, நம்ம தெரியாம இதுவரையிலும் நிறைய பாவங்களோ தவறுகளோ செய்திருந்தாலும் அந்த தவறுகள் பாவங்களை எல்லாம் போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வழி இந்த உலகத்தில் உள்ளதென்றால் அது சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானை நினைத்து கொண்டு சிவமந்திரத்தை சொல்லி சிவனாகவே சிவனுடன் இணைந்திருப்பது மட்டும்தான் அதற்கான ஒரே வழி அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சிவ வழிபாட்டுக்குள்ள போயிட்டா நம்ம அடுத்தவங்களை துன்புறுத்தணும்னு நினைக்க மாட்டோம், அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு தான் அந்த இறைவனை நினைக்காத நொடி அப்படின்னு ஒண்ணு இருந்தா தானே இதெல்லாம் யோசிக்க தோணும்.
சதா சர்வகாலமும் அவரையே நினைத்து கொண்டிருக்கும் போது அதற்கு மேல் வந்துட்டு எந்த வினைகளும் நம்மை தொடராமல் ஆகின்றது. நாம் செய்த தீவினையின் பலனாக ஏதேனும் வினை வந்தாலும் அதை நாம் பார்க்கும் நடிகர்களாக ஆகிவிடுகிறோமே தவிர அதை அனுபவிக்கின்ற உடலாக நாம் இருப்பதில்லை. அப்ப அந்த வினைகளும் நமக்கு ஒரு பொருட்டல்ல. அப்ப இதுவரையிலும் நாம் தவறு செய்திருந்தாலும் இந்த நொடியில் எனக்கு சிவனின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது, இந்த நொடி நான் சிவனுடன் கலந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோன்றிட்டாலே அது அற்புதமான வரப்பிரசாதம் ஐயா, அது அற்புதமான வரப்பிரசாதம். அதுக்கப்புறம் நீங்க எதையுமே யோசிக்க வேண்டாம், எதையுமே யோசிக்க வேண்டாம். யோசிப்பது தேவையில்லாதது, கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். இறைவனுடன் இரண்டர கலக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்து அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டாலே வினைகள் யாவும் அழிந்து விடுகிறது. வினைகளை போக்குபவனே எம்பெருமான் சிவபெருமான் தானே, வினைகளை உண்டாக்குவதும் அவர்தானே. அவரை நினையாத போது வினைகள் உங்களுக்கு உண்டாகிறது, அவரை உணர்ந்த பின்பு வினைகள் கழிந்து விடுகின்றது. அவ்வளவுதான் வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சில பேர் கேட்பதுண்டு, நம்ம இறைவனையே பார்த்து அமர்ந்து கொண்டிருப்போம் அல்லவா, நமக்கு கோவிலுக்கு போனால் அவரை தவிர வேற எதுவுமே தெரியாது. யாராவது நின்றுட்டு இருந்தா கூட, எல்லாம் வேண்டிக்கிட்டு இருந்தா கூட நம்மளுக்கு பெரும்பாலும் வேண்டவும் தோன்றாது, ஐயனவே பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு தோணும். அதை பார்த்துட்டு சில நண்பர்கள் கூட கேட்டது உண்டு, என்ன அப்படி வந்துட்டு கண் சிமிட்டாம வந்துட்டு அவர்கிட்ட வேண்டிக்கிற, என்ன இருக்கிற கஷ்டத்தெல்லாம் போக்கிடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுண்டு. அப்போதான் நமக்கு எல்லாம் பழைய நினைவெல்லாம் வரும். ஆரம்ப காலகட்டத்தில் சிவபெருமானை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாதப்ப நம்மளுக்கு ஏதாச்சும் கஷ்டம் வந்துச்சுன்னா ஓடி போய் அவர்கிட்ட நின்றுக்கிட்டு எனக்கு இப்படி கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுக தோணும், அழுவோம். அதே போல் ஏதாச்சும் சந்தோஷம் வந்துருச்சுன்னா அவர்கிட்ட போய் பாரு எனக்கு எப்படி நடந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சந்தோஷமா அவர்கிட்ட சொல்றது எல்லையில்லா இன்பமா இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுனே தெரியல. இதெல்லாமே நம்ம பண்ணியிருப்போம் ஆரம்ப காலகட்டங்கள்ல. கொஞ்ச நாள் போனதுமே அந்த துன்பத்தை சொல்றதுக்கு மறந்துருப்போம். போவோம், கஷ்டத்தை போய் சொல்லிட்டு அழுகணும்னு தோணும், கஷ்டம் நம்ம நினைக்கிறோம்ல அதை போய் சொல்லிட்டு அழுகணும்னு தோணும். ஆனா அவர்கிட்ட போகும்போது நம்ம எவ்வளோ சொல்லணும்னு நினைச்சு போனோமோ அதுல பாதியை கூட சொல்லியிருக்க மாட்டோம். அதே போல சந்தோஷத்தோட உச்சியில போவோம், அவர்கிட்ட போனதுமே அந்த சந்தோஷம்னா என்னங்கிறதையும் மறந்து போய் அங்க போய் நின்றுகிட்டு இருந்திருப்போம், பாதியை சொல்லி பாதியை சொல்லாம. இன்னும் உச்சக்கட்ட நிலைக்கு போனதுக்கு அப்புறம் என்னன்னா ஓரளவுக்கு இறைவன் அப்படிங்கிற அந்த ஆற்றலை உணர்ந்து கொண்ட பின்பு, சிவபெருமான் அப்படிங்கிறவரை ஓரளவுக்கு உணர்ந்து கொண்ட பின்பு பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றமானது நமது வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கும். எவ்வளவு பெரிய கஷ்டமா நினைக்கிறோம், அதாவது உட்காந்த ஒரு அரை மணி நேரம் அழுகணும் அப்படிங்கிற மாதிரியான கஷ்டமா இருக்கும், இல்ல நாலஞ்சு நாளைக்கு உட்காந்து அழுகணும் அப்படிங்கிற மாதிரியான கஷ்டமா இருக்கும். ஆனா கண்ணுல துளி தண்ணி வந்திருக்காது, கண்ணுல துளி தண்ணி வந்திருக்காது. அப்ப போய் பார்க்கணும்னு தோணும், அவரோட போய் சொல்லணும்னு தோணும். நேரா போனோம்னா அவரை பார்த்தோமே எல்லாம் மறந்து போயிருக்கும், அவரை மட்டும் பார்க்கணும்னு தான் தோணும். அவரை பார்த்துக்கிட்டு அழுக வேண்டிய நேரத்துல அவரை பார்த்து சிரிப்பு வரும். ஏன்னா நம்மளோட அந்த எண்ண அலைகள் அவரோட கலந்துருக்கும். அவரை பார்த்ததுமே அவர் தான் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, எல்லாமே நாடகம்னு தெரிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட என்னத்தை போய் சொல்றது அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணம். அதே போலதான் உச்சகட்ட சந்தோஷம் வந்தாலும் அவர்கிட்ட போய் பகிர்ந்துக்கணும்னு போகும்போது அவரை பார்த்ததுமே எல்லாமே மறந்து போய் அப்படியே பொம்மை மாதிரி நின்றுகிட்டு இருப்போம்.
அதிகபட்சமாக அங்கே என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? போய் அவரை பார்த்துட்டு நிற்கிறப்ப நம்மளை மறந்து நின்றுக்கிட்டு இருப்போம், நம்மளை மறந்து கண்ணில் தண்ணி வந்துட்டு இருப்போம், நம்மளை மறந்து பேசிக்கிட்டு இருப்போம், நம்மளை மறந்து சிரிச்சுக்கிட்டு இருப்போம். அதுதான் அங்கே நடக்கும். ஏன்னா நல்லாவே தெரிஞ்சிடும். வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் என்னால் ஆவது என்னால் ஆவது என்னாலும் இறைவனால் ஆவது அப்படிங்கிற மாதிரி, கடைசியாக இறைவனால் மட்டும்தான் ஆவது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா எல்லாத்துக்குமே சிரிப்பு மட்டும்தான் வரும். எதுக்கும் கோபம் வராது, எந்த இடத்துலையும் அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. எல்லாமே ஏன்னா எல்லாமே நீ தான், நாலு தினம் நீ அழுகிற என்னன்னு அர்த்தம், அப்போ நான் எதுக்கு அழுகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து நம்ம வந்துடும். அவர்கிட்ட அதையே தான் சொல்லுவோம், இங்கே பாரு நாலு தான் அது நீ அழுகிற மாதிரி பார்த்துக்கு அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை ரொம்ப யதார்த்தமான வார்த்தை. நம்ம அப்பாட்ட பேசுகிற மாதிரியான ஒரு வார்த்தை, நம்ம நண்பர்கள்கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு வார்த்தை தான் உச்சக்கட்ட துன்பத்திலும் வரும். ஏன் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் போய் எல்லாத்தையும் சொல்கிறோம் அப்படின்னா அவர் எங்கேயோ இருக்கின்ற ஒரு இறைவனாக நினைத்து கொள்கின்றோம். அப்படி நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லணும்னு தோணும், அந்த உணர்ச்சிகள் எல்லாத்தையும் வெளிப்படுத்தணும்னு தோணும். எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துருச்சு, எனக்கு இவ்வளோ சந்தோஷம் வந்துருச்சேன்னு புலம்பணும்னு தோணும். அதனால தான் ஆரம்ப காலகட்டத்தில் பக்தியோட அந்த ஆரம்ப நிலையில போய் எல்லாத்தையுமே அப்பன்ட்ட சொல்லுவோம், சிவபெருமான்கிட்ட போய் இதெல்லாமா இப்படியெல்லாம் பண்ணுவியா அப்படின்ற மாதிரி. அடுத்து கொஞ்சம் நகர்ந்தது அப்படின்னா நண்பர்கள் கிட்ட பேசுற மாதிரி கொஞ்சம் உரிமையா சில விஷயத்தை தான் சொல்லுவோம், சில விஷயத்தை அப்படியே நம்மளே மறந்துடுவோம். ஏன்னா நண்பர்களை பார்த்தா அந்த சந்தோஷத்துல துக்கம் மறந்து போயிடும் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். கடைசி நிலை அப்படிங்கிறது நம்ம எதையுமே சொல்ல மாட்டோம். போனால் வந்து அந்த ஸ்தம்பிச்சு நிற்கிற நிலை, பார்த்தா சிரிக்கிற நிலை எப்போ வரும்னா ஐயனை வந்துட்டு நம்ம அம்மாவுக்கு ஈடாக பார்க்கும்போது. இப்போ எப்படி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சின்ன குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா பசியால் குழந்தை அழுகிறதுக்கு முன்னாடி இந்த நேரத்தில் குழந்தைக்கு பசிக்கும் அப்படின்னு அம்மா எடுத்து பால் ஊட்டிடுவாங்க. அது அதை குடிச்சிட்டு நல்லா தெம்பா நம்ம வந்துட்டு தூங்குவோம். அதே நிலைமை தான் இந்த இடத்துக்கு வந்துடும். என்னன்னா, ஏய் நான் சொல்லி என் கஷ்டத்தை நீ தெரிஞ்சுக்கிறதா, நான் சொல்லி தான் என் கஷ்டம் உனக்கு தெரியுமா, இது எல்லாமே உன்னால வந்துட்டு பின்னப்பட்டது, அப்போ நான் ஏன் இங்கே வந்து நிற்கிறேன்னு உனக்கு தெரியாதா அப்படிங்கிறனால தான் பார்ப்போம். அப்படியே அவரோட இரண்டரை கலந்து அப்படியே கண்ணு சிமிட்டாமல் அவரை பார்க்கணும்னு மட்டும் தோணும், பார்த்துக்கிட்டே இருப்போம். பார்த்ததுமே எவ்வளோ துன்பம் இருந்தாலும் அழுகணும்னு தோணாலும் அழுக வராது, ஆனந்த கண்ணீர் வரும், ஏனே தெரியாது, அப்படியே சிரிப்பு வரும். பார்க்குறவங்கெல்லாம் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட மாட்டோம். இருந்தாலும் அவரை பார்க்கும்போது அந்த அழகு, அவர் எனக்கானவர், எனக்கு என்ன பிரச்சனை அது உனக்கான பிரச்சனை அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும் அப்படிங்கிற எண்ணம், இதுதான் அந்த இடத்துல மேலோங்கி இருக்கும். இது எத்தனை பேர் உணர்ந்திருப்போம், யோசிச்சு பாருங்களேன். கோயிலுக்கு போகிறப்ப புலம்பு புலம்புன்னு புலம்புன காலம், பாதியை சொல்லி பாதியை மறந்த காலம், கடைசியாக எல்லாத்தையும் மறந்து எல்லாமே உனக்கு தானப்பா வந்த கஷ்டம், எனக்கு என்ன அப்படின்னு விலகி நின்று வேடிக்கை பார்க்குற காலம். அதுதான் அந்த சிவபெருமான் மீது வைக்கின்ற அந்த பக்தியோட அலாதியான ஒரு விஷயம். எல்லாமே உன்கிட்ட கொடுத்துட்டேன், நான் எதுக்கு அழுகணும்? அழுகணும்னு நினைச்சேன் அப்படின்னா உன்கிட்ட இருந்து நான் தனிமைப்பட்டு இருக்கேன்னு அர்த்தம். நான் அழுகக்கூடாது, காரணம் நீ எனக்குள்ள இருக்க. அதுதாங்க அந்த பக்தியை வந்துட்டு எப்படி சொல்றதுன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. அதை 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 தான் நண்பர்கள்ட்ட சொல்லணும்னு தோணும்.
சொல்லுவோம். அவங்களும் சில பேர் புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா ஆஹ் அந்த நிலை அப்படிங்கிறது அடுத்தடுத்து போகும். ஆரம்ப கட்டத்திலேயே நம்மளோட பக்தி என்றுமே இருக்காது. நாம் தேட தேட அந்த இரையாற்றலை உணர்ந்து கொள்ளும் பொழுது, நமக்குள் இருக்கின்ற இன்ப துன்பங்கள் எல்லாம் பொய் அப்படின்னு தெரியும் பொழுது, அவர் மட்டும்தான் நிஜம்னு நினைக்கும் போது, அவர் முன்னாடி நிற்கிறத விட வேற என்ன பாக்கியம் நமக்கு வேணும் அப்படிங்கிற அந்த நிலை வந்துடுது இல்லை. அதுதாங்க, அதுதான் அந்த உண்மையான பக்திக்கான அந்த ஒரு அடையாளமா இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். உங்களை எத்தனை பேர் அதை அனுபவிச்சிருப்பீங்க? உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். நிறைய நேரங்கள்ல இருந்திருக்கும். அதெல்லாம் சொல்ல முடியாத சந்தோஷம். சிவபெருமான் அவ்வளவுதான். அது அந்த வார்த்தைக்கு வந்து ஆஹ் மாற்று வார்த்தை ஏதாச்சும் தேடுனா கிடைக்காது. சிவபெருமானா சிவபெருமான் தான், அதுக்கு மாற்று நான் எங்க போய் தேடுறது? இணையான வார்த்தை எதுவுமே இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்துடும். அதுதான் அந்த உண்மையான பக்தி நமக்குள்ள இருக்கும்ல. அது எப்பவுமே ஆழமா இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப கேட்டுக்கொள்கின்றோம் நண்பர்களே.